அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு ALP astrologer. இன்றைக்கி ஒரு ஜாதகத்தை பார்ப்போம். இந்த ஜாதக ஆய்வில் அவருடைய ஜென்ம லக்கணம் மிதுன லக்கணம், இப்போ லைவில் நடந்துட்டு இருக்கிற லக்கணம் துலாம் லக்கணம். என்னடா இது லைவில் நடந்துட்டு இருக்கிறோம் துலா லக்கணம்னு சொல்கிறீங்கன்ட்டு பார்க்குறீங்களா? இந்த ஜோதிடத்தை பார்க்கணும், இந்த ALP பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உண்மையாலுமே இது ALP astrology அப்படின்றது ஒரு வகுப்பு நடந்துக்கிட்டே இருக்குது, கற்றுக் கொடுத்துட்ருக்காங்க. இதில் போய் நானும் பங்கெடுத்துக்கிட்டேன். நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்கள் வந்து இந்த ALP அஸ்ட்ராலஜியை கண்டுபிடிச்சவர், இப்போ கற்றுக் கொடுத்துட்ருக்கிறாரு. இதை கற்றுக் கொடுத்த குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனம் நிறைந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போ நீங்கள் இந்த ஜாதகத்தை ஆய்வு பண்ணுவோம். என்னென்னா, முதல்ல இந்த ஜாதகத்தை கொண்டு வந்தவர், இந்த ஜாதகத்தை கொண்டு வந்து என்னுடைய மனைவிக்கு எனக்கும் ரொம்ப ஒரே போராட்டமாக இருக்குங்க. என்ன பண்ணுறது ஏதுன்னு தெரியல, ரொம்ப சிரமமாக இருக்குது. இது பிரச்சனை எப்போ தான் ஓயுமேன்னு தெரியல. நல்லா தான் இருந்தோம், ரொம்ப சுதந்திரமாக எல்லாமே ஃப்ரீயாக தான் இருந்தோம். ஆனால் இந்த காலகட்டங்களில் ஏன் பிரச்சனை வருது, எதுக்கு பிரச்சனை வருதுன்றது எனக்கு ஒன்றுமே புரியலை. இதை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கன்ட்டு நேற்று மத்தியானம் எடுத்து வந்து கொடுத்தாரு இந்த ஜாதகத்தை. அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது அவருடைய ஜென்ம லக்னம் மிதுனம், இப்போ போயிட்டுருக்கிறது ALP, Akshaya லக்ன பத்ததி ALP, இதில் துலாம் லக்னமாக போயிட்டுருக்கு. இப்போ இந்த ஜாதகர் என்னென்னா, பர்த்தில் என்னவோ மிதுன லக்னம் தான் ரன்னிங் ஆகிடுச்சு. ALP முறையில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போது அவருடைய லக்னம் துலாம் லக்னத்திலேருந்து ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கு. மிதுன லக்னத்தில் கேது பகவான், சிம்மத்தில் குரு பகவான், விருச்சிகத்தில் சுக்கிர பகவான், அதே மாதிரி தனுசில் சூரிய பகவான், சந்திர பகவான், புதன், ராகு, செவ்வாய், இந்த 5 கிரகங்களுமே வந்து தனுசுல இருக்கு. மகரத்தில் சனி பகவான் இருக்கார். இந்த ஜாதகத்தை வந்து கொடுத்த உடனே இவர் சொன்ன அமைப்பு என்னென்னா, என்னுடைய மனைவி கூட ஒரே பிரச்சனையாக இருக்குது, என்னுடைய குழந்தைங்க கூட என்னால் இருக்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவ்வளோ நாளாக சுமூகமாக ஒரு 4 வருட காலகட்டங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் ரொம்ப அந்யோன்யமாக ஒரு நல்ல ஒரு பரஸ்பர தொடர்புள்ள நாங்கள் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தோம். இப்போ சமீபமாக இந்த செப்டம்பர் மாதத்துலேருந்து ஒரு சில பிரச்சனைகளில் வந்து லாக் ஆகிருக்கேன், என்ன பண்ணுறதுனே தெரியல எனக்கு, கொஞ்சம் எனக்கு வந்து மன நிம்மதியே இல்லை அப்படின்ற மாதிரி இந்த ஜாதகர் வந்து என்கிட்ட எடுத்து வந்து கொடுத்தாரு. இந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்தேன். பொதுவாகவே இந்த ஜாதகத்தை பார்த்து ALP படித்தவங்களுக்கு கண்டிப்பாகவே புரியும். என்னென்னா, ALP லக்கணம் துலா லக்னம், இப்போ போகிறது சுவாதி 3வது நட்சத்திர புள்ளியில் இந்த ஜாதகர் பயணம் பண்ணிட்டு இருக்கிறார்.
இப்போ இந்த பயணம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா, பொதுவாகவே நம்மளுடைய லக்னாதிபதி இந்த 10 வருஷத்தை இயக்கக்கூடிய லக்னாதிபதி சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் எங்கே இருக்காருன்னா 2ஆம் பாவத்தில் இருக்கார். இப்போ இந்த சுக்கிரன் 8ஆம் அதிபதியும் வர்றாரு. இப்போ அந்த 8ஆம் அதிபதியும் 2ல் இருக்கார். அப்போ இந்த ஜாதகரே வந்து ஒரு தீராத பிரச்சனையை ஏற்படுத்திக்குவார்ன்றதை இதுலேயே ஆட்டோமேட்டிக்காக காமிக்குது. இப்போ இதுக்கு பார்க்கும்போது அப்போ 8ஆம் அதிபதி 2ஆம் பாவத்தில் இருந்தும் 2 குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் வாக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் ஒரு பிரச்சனை கொடுக்குதான்னா கொடுக்குது. ஆனால் அந்த சுக்கிர பகவான் லக்னாதிபதியை 2ல இருந்து 7ஆம் பார்வையாக பார்க்கும்போது அந்த தீராத பிரச்சனையை இந்த ஜாதகரே இங்கிறது எல்லாத்தையுமே ஏற்படுத்திக்கிறார். இது முழுமையாக அந்த ஜாதகத்தில் அப்படியே இருக்குதான்னு பார்த்தா எல்லாமே அப்படியே கரெக்டாகவே பொருந்துது. சரி, மனைவிக்குள்ள பிரச்சனை அப்படின்றது என்னடா இது, சரி இவர் தான் பிரச்சனைன்னு தெரிஞ்சிருச்சு, மனைவி என்னதான்டா பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது 7ஆம் அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா தனுசுல இருக்கு, 3ஆம் பாவத்தில் இருக்கு. இப்போ 7ஆம் அதிபதி செவ்வாய் தனுசுல இருக்கு. தனுசுல இருந்தாலும் நல்லா தான் இருக்கு. பட் என்னதான் பிரச்சனை, ஏன் இதை கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்துக்கு 12ஆம் அதிபதியும் புதனாக இருக்கிறதுனால அந்த புதனும் போய் தனுசுல 2 பேருமே சேர்க்கணில் போயிருக்கிறாங்க. சரி, இது இப்போ தான் இருக்கா, ரொம்ப காலகட்டங்களாக இருக்குதா அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி ஒரு 4 வருட காலகட்டங்கள் பிரச்சனையே இல்லை. இப்போ எப்போ சுவாதி 3 நட்சத்திர புள்ளி அவர் அந்த பயணத்தை தொடர்ந்தாரோ அப்போதுலேருந்து இந்த பிரச்சனை அப்படின்றத சொன்னார். சரி, இதை நான் என்னடா இது ஆய்வு பண்ண பார்க்கும்போது நான் வந்து கோச்சாரத்தையும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணி பார்க்கும்போது பிரச்சனை அப்படின்றது பார்த்தீங்கனாலே 6ஆம் அதிபதி, 6ஆம் பாவத்தை நம்ம பார்ப்போம், எல்லா ஜோதிடர்களுமே தெரியும். இந்த 6ஆம் அதிபதி குரு பகவானாக இருக்கார். இந்த குரு பகவான் இப்போ இருக்கிற கோச்சாரத்தில் மிதுனத்தில் இருக்கார். அப்போ அந்த மிதுனத்தில் 6ஆம் அதிபதி மிதுனத்தில் இருக்கார். அப்போ ஜாதகத்தில் எங்கே இருக்காருன்னா பாக்கியத்தில் தான் இருக்கார். நம்ம சாதாரணமாக சொல்லிடுவோம் அவர் பாக்கியத்தில் இருக்காரு, நல்லா இருக்காரு, நம்ம சாதாரணமாக சொல்லிடுவோம். ஆனால் 6ஆம் அதிபதி மிதுனத்தில் இருக்கும்போது அங்கிருந்து 5, 7, 9ஆம் பார்வையை பார்ப்பார். அப்போ அந்த 5, 7, 9ஆம் பார்வையாக பார்க்கணும் அப்படின்னா மிதுனத்துல இருந்து 5ஆம் பார்வையாக ஜாதகருக்கு ஒரு பிரச்சனைன்னு அழகாகவே காமிக்குது. அதே மாதிரி ரெண்டாவது 7ஆம் பார்வையாக பார்க்குறாரு. ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது 3ஆம் பாவத்தில் யார் இருக்காங்க? 12ஆம் அதிபதி இருக்கிறாரு, 7ஆம் அதிபதி இருக்கிறாரு. அப்போ இருக்கும்போது அந்த பிரச்சனையை கொடுக்குமோன்னு பார்த்தா கண்டிப்பாக கொடுக்குது. இந்த அமைப்பு இருக்குதான்னு பார்த்தா இருக்குது. சரி, இது மட்டும் பத்தாத வேறு என்ன ப்ராப்ளம், இந்த ப்ராப்ளம் எப்போ தான் முடியும் அப்படின்றத கொஞ்சம் எடுத்து பார்க்கலான்னு பார்த்தேன். பார்க்கும்போது இந்த பிரச்சனை நடக்கும்போது கோச்சாரத்தில் ஒரு 2 மாதம் முன்னாடி எடுத்து பார்க்கும்போது இந்த பிரச்சனைகள் சிவிலியர் ஆச்சு 1.5-2 மாதம் முன்னாடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ பார்க்கும்போது கோச்சாரத்தில் இந்த சுக்கிரன், புதன், செவ்வாய் இது எல்லாமே 3ஆம் பாவத்தில் இருந்துச்சு. அப்போது அந்த இடத்துல பிரச்சனை இருக்குதான்னு பார்த்தா 7ஆம் அதிபதி செவ்வாவும் கோச்சாரத்தில் தனுசுல, 12ஆம் அதிபதி புதனும் கோச்சாரத்தில் தனுசுல.
லக்னாதிபதியும் 8ஆம் அதிபதியும் சுக்கிரனும் கோச்சாரத்தில் தனுசுல. அப்போ அந்த பிரச்சனைகள் கொடுக்குமான்னு பார்த்தா கண்டிப்பாக கொடுக்குது. அது எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 6ஆம் அதிபதி குரு மிதுனத்தில் இருக்கும்போது இந்த 3 கிரகங்களையுமே பார்த்துடுச்சு. பார்க்கும்போது அவருடைய பிரச்சனைகள் வந்து ஹெவி ஆயிடுச்சு. இவர் மனம் சம்மந்தப்பட்ட விஷயம், குழந்தை பிரச்சனை இதெல்லாமே சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, அந்த குரு 9ஆம் பார்வையாக பார்க்கும்போது ஜாதகருக்கு 5ஆம் பாவமும் ஆகுது. நான் பார்த்தேன், என்னடா இவருக்கு இந்த அளவுக்கு போராட்டமாக இருக்கு, என்னடா பண்ணுறது அப்படின்றது யோசனை பண்ணி பார்த்தா, சரி 5ஆம் பாவம் சனி பகவான் எடுத்து பார்த்தா சனி பகவான் கோச்சாரத்தில் இப்போ தற்சமயத்தில் மீனத்தில் தான் இருக்கார். அப்போ மீனத்தில் இருந்தாலும் அவருடைய பார்வை வந்து 3, 7, 10 பார்வை. அப்போ கோச்சாரத்தில் சனி மீனத்தில் இருக்கும்போது 3ஆம் பார்வையாக மறுபடியும் ஜாதகருக்கு 8ஆம் பாவத்திலே பார்க்குறாரு. அப்புறம் 7ஆம் பார்வையாக நம்ம கன்னியை பார்க்குறாரு. கன்னி பார்க்கும்போது ஜாதகருக்கு விரயஸ்தானம், அதையும் பார்க்குறாரு. அப்போது மறுபடியும் 10ஆம் பார்வையாக பார்க்குறாரு. மொத்தம் 10ஆம் பார்வையாக பார்க்கும்போது இவருடைய மனம், இவருடைய குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த தனுசுல போய் உட்காந்துருக்கிறதுனால, கோச்சாரத்துலையும் கூட ஆட் ஆனதுனால இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. இதுக்கு என்ன நான் பரிகாரம் பண்ணட்டும் அப்படின்றத கேட்டார். நான் அதுதான் ஒரே வார்த்தை சொன்னது என்னன்னா, இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அளவாக பேசுங்க, ஜாஸ்தி பேசாதீங்க, பேச்சை கொஞ்சம் குறைங்க. நான் முதல்ல கொடுத்த பரிகாரமே அதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில பரிகாரங்களை கொடுத்துட்டு சில கோயில்களை இந்த காலகட்டங்களில் நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்றத அவருக்கு மென்ஷன் பண்ணேன். முதல் பரிகாரம் கொஞ்சம் பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, முதல் பரிகாரமே அதுதான். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 2 கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இந்த காலகட்டங்களுக்கு போயிட்டு வாங்க. அப்புறம் இந்த குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் பேசிகிட்டு இருந்தார். இந்த மாதிரி பிரிவாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த ALP முறையில் பார்க்கும்போது இவ்வளோ பலன்களை அழகாக துல்லியமாக எடுக்க முடியுது. அதுவும் கரெக்டாக சுவாதி 3 வரும்போது இவ்வளோ பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகுதான்னு பார்த்தா கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆகுது. என்னால் இந்த ஜோதிட பலன்களை ரொம்ப ஈஸியாக எடுக்க முடியுது. இதை கற்றுக் கொடுத்த எனது அருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். Thank you.